கார்த்திக் தீபா சீரியல்ல முகூர்த்தத்துக்கு நேராச்சு, பொண்ணு மாப்பிள்ளையும் கூட்டிட்டு வாங்கன்னு சொல்றாங்க.
ரேவதி
மணமேடைக்கு ரெடியாகி போறாங்க. போ மாயா, போய் நீயும் மகேஷை கூட்டிட்டு வான்னு சந்திரா சொல்லவும் மகேஷ் போய் கூட்டிட்டு வர்றதுக்காக மாயா அங்க ரூமுக்கு போறாங்க.
ரூம்ல
இல்ல மகேஷை காணோம். காணானதும் பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி வராங்க மாயா.
மகேஷ்
நான் எல்லா பக்கமும் தேடி பார்த்துட்டு அவனை எங்கேயுமே காணோங்கிறாங்க. என்னாச்சு, அவன் எங்க போயிருப்பான் எங்க போயிருப்பான்னு தெரியல, மொத்தத்துல அவனை யாரோ கடத்திட்டாங்க போல இருக்குங்கிறாங்க.
இது
கடத்திட்டாங்களான்னு சாமுண்டீஸ்வரி கேட்கவும், மேடம் அவனை கொஞ்ச நேரமாவே காணோம், அவனை யாரோ கடத்திட்டாங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நான் பார்த்தேன், மணமேடைக்கு வரக்காக அவன் ரெடி ஆயிட்டு இருந்தான், இது யார் செஞ்ச வேலைன்னு தெரியலையேன்னு எல்லாரும் குழப்பத்தோட மாப்பிள்ளைய காணுமா அப்படின்னு பதறிக்கிட்டு இருக்காங்க.
எல்
எல்லாம் இந்த சிவனாண்டியோட வேலையா தான் இருக்குங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. எனக்கு எதுக்கு சம்மந்தமே இல்லாம கடத்தன்னு தான் சொல்றீங்க, நானும் உங்க முன்னாடியே தானே இருக்கேன், நான் எப்படி கடத்திருப்பேங்கிறாங்க சிவனாண்டி.
சி
இந்த நேரம் பார்த்து மாப்பிள்ளைய கடத்திட்டாங்களே, யார் கடத்தினாங்கன்னு தெரியலையேன்னு எல்லாரும் புலம்பிக்கிட்டு இருக்கும்போது யார் கடத்தினாங்கன்னு எனக்கு தெரியுங்கிறாங்க ரேவதி.
தி
ரேவதி உனக்கு தெரியுமா, யார் கடத்திருப்பா, என்ன சொல்ற நீ அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்கவும், ரேவதி என்ன சொல்ற, மகேஷ கடத்துனது உனக்கு யாருன்னு தெரியுமா, யார் ரேவதி, யார் கடத்தினா சொல்லு சொல்லுன்னு பதறி கேட்கறாங்க மாயா.
இதோ
இங்க நிக்கிறாரு டிரைவர், இவர் தான் கடத்திருக்காருங்கிறாங்க. ஒரு நிமிஷம் எல்லாரும் ஆடி போயிடுறாங்க.
ஒரு
என்னது நானா அப்படிங்கிறாங்க கார்த்தி.
ரேவதி
ரேவதி நான் எதுக்காக அவரை கடத்த போறேங்கிறாங்க கார்த்தி.
டிரைவர்
நீ நடிச்சதெல்லாம் போதும், நீ தான் கடத்திருக்க, கண்டிப்பா உன்னை தவிர வேற யாரும் இல்லை, எனக்கு நல்லா தெரியும், நீ நல்லவ மாதிரி நடிச்சிட்டு என்னை ஏமாத்திட்டியல, எங்க அம்மா கிட்ட இல்லாதும் பொல்லாதும் சொல்லி நம்ப வச்சிருக்க, எங்க வீட்டுல என்னை பொறுத்த வரைக்கும் எங்க சித்தி எல்லாம் உன்னை தப்பா பேசின போது கூட நான் உனக்காக சப்போர்ட் பண்ணிருக்கேன், நீ ரொம்ப நல்லவன்னு உனக்காக நான் எவ்வளவோ சப்போர்ட் பண்ணிருக்கேன் தெரியுமா, ஆனா நீ இப்ப என்ன நோக்கத்தோட நீ வீட்டுக்குள்ள வந்திருக்கேன்னு எனக்கு இப்பதான் புரியுது. ரேவதி என்னை நம்பு, நான் மகேஷை கடத்தவே இல்லைங்கிறாங்க கார்த்தி. ராஜா மயில் வாகனம் இவங்களும் எல்லாரும் வந்து கார்த்தி கடத்திருப்பான்னு நீ நம்புறியா ரேவதிங்கிறாங்க. ஆமா நான் நம்புறேன், இவரு எல்லார் முன்னாடியும் வேஷம் போட்டிருக்காரு, நல்லவர் மாதிரி வேஷம் போட்டிருக்காரு, இவர் நல்லவர் கிடையாதுங்கிறாங்க ரேவதி. ரேவதி நல்லா யோசிச்சு பாரு, உன் குடும்பத்துக்காகவும் உனக்காகவும் நல்லது நினைக்கிறேன், இந்த ராஜாவா அந்த மாப்பிள்ளைய கடத்திருப்பாரு நீ நினைக்கிறேன்னு கேக்குறாங்க. ஆமா இவர் தான் கடத்தினாரு, நிச்சயதார்த்தம் போது கூட கொஞ்ச நேரம் மகேஷை காணோம், ஆனா கடத்தினது யாருன்னு கேட்கும்போது இவர் தான் சொன்னாங்க.
இது வரைக்கும்
இந்த ராஜா கிட்ட என்ன ஏதுன்னு நாங்க இது வரைக்கும் இவர்கிட்ட கேள்வி கேட்டதே இல்லை, அவ்வளவு தூரம் இவரை நாங்க நம்பணும், ஆனா இவர் இந்த சமயம் பார்த்து இப்படி செய்வார்னு நான் நினைச்சு கூட பார்க்கலைங்கிறாங்க ரேவதி.
அவ்வளவு ரேவதி
நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னு மயில் வாங்கின சொல்றாங்க. போதும் நிறுத்துங்க மாமா, எப்ப பார்த்தாலும் நீங்க அந்த டிரைவருக்கு தானே சப்போர்ட் பண்ணி பேசிட்டே இருப்பீங்க. ரேவதி தப்பு தப்பா பேசாதீங்கிறாங்க சாமுண்டேஸ்வரி. இல்லைம்மா நான் இப்பதாம்மா கரெக்டா பேசுறேன் அப்படி சொல்லு ரேவதின்னு கிட்ட சந்திராவும் வர்றாங்க.
அப்
சந்திரா என்ன நினைச்சிட்டு இருக்க, ரேவதி தான் சின்ன பொண்ணு, அவள் தான் தெரியாம தனமா ஏதோ சொல்லிட்டு இருக்கானே, நீங்க அவ கூட சேர்ந்து பேசுறியாங்கிறாங்க. ஆமாக்கா ரேவதி சொல்றதுல என்ன தப்பு இருக்கு, நான் ஆரம்பத்துல பிடிச்ச அந்த டிரைவரை நம்பாதேன்னு சொல்லிட்டே இருந்தேன், ஆனா நீ தான் கேட்கவே இல்லை, இப்பதான் ரேவதி புரிஞ்சுக்கிட்டா பாரு. ரேவதி இப்பதான் நீ சரியா புரிஞ்சுக்கிட்ட, இப்ப மகேஷ் எங்கேன்னு கேளு ரேவதிங்கிறாங்க சந்திரா.
சொல்ல
போறியா இல்ல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டுமான்னு கேக்குறாங்க ரேவதி. ரேவதி அந்த மகேஷ் ஒழுக்கம் கெட்டவன்னு எனக்கு தெரியும், ஆனா அவனை கடத்த வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது, மகேஷ் எங்கேன்னு எனக்கு தெரியாதுங்கிறாங்க கார்த்தி. உனக்கு தெரியாம எங்கேயும் போயிருக்க வாய்ப்பு இல்ல, மரியாதையா சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு ஆள் ஆளுக்கு திட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஏ
ரேவதி இப்ப அம்மா நான் சொல்றேன், இப்ப நான் சொல்றதை நீ கேட்க போறியா இல்லையா? டிரைவர் ராஜாவுக்கும் இங்க மாப்பிள்ளையா வந்திருக்கிற மகேஷுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, காணாத போனவன் காணாத போனவனாவே இருக்கட்டும், அவனை பத்தின மண்டபத்துல பேச்சு எடுக்க கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. அம்மா என்னம்மா சொல்றீங்க, மகேஷை தான் கல்யாணம் பண்ணிக்க போறதா நான் ஆசாசியா காத்திருந்தேங்கிறாங்க ரேவதி.
ரேவதி
எல்லாத்துக்கும் காரணம் உங்க வீட்டு டிரைவர் தாங்கிறாங்க மாயா.
ஒரு
கேங்கே சேர்ந்து மகேஷை எங்கேயோ கடத்திக்கிட்டு போய் ஒளிச்சு வச்சுட்டாங்க போல இருக்கு. இத்தனைக்கும் காரணம் உன்கிட்ட இருக்கிற சொத்து, உன்னை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஆசை, அதனாலதான் இப்படியெல்லாம் பண்ணிட்டாங்க ரேவதிங்கிறாங்க மாயா.
ஏ
யாரை பார்த்து என்ன சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு ராஜராஜன் கேட்கறாங்க.
சாமுண்டி
ஈஸ்வரியும் அதட்டுறாங்க. என்ன மாயா ஓரமா சும்மா நிக்க முடியலையாங்கிறாங்க. மேடம் இப்போ மகேஷை காணுமே, என்ன மேடம் பண்றது?
நான்
கேட்கறத விட இப்ப ரேவதி கேட்கறல்ல பதில் சொல்லுங்கன்னு கேட்கறாங்க மாயா.
ரேவதி
எதுவும் பேசாம போய் மணமேடையில உட்கார முடியுமா முடியாதாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
அம்மா
இந்த டிரைவர் இல்லாதும் பொல்லாதும் சொல்லி கொடுக்கறதெல்லாம் நீங்க கேட்டுட்டீங்க.
அம்மா
மகேஷ் ரொம்ப ரொம்ப நல்லவருமா, இப்ப அவரை காணுமே, அவரை தேடி பார்க்கணுங்கிறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், மகேஷ் இனிமே இங்க வரவும் மாட்டான், உனக்கு மாப்பிள்ளை இந்த டிரைவர் தான் சொல்லிடுறாங்க சாமுண்டீஸ்வரி. அப்படி நான் சொன்ன மாதிரி நீ இந்த டிரைவரை கல்யாணம் பண்ணிக்கலைன்னா குடும்பம் மானம் மரியாதை எல்லாமே போச்சு, அதுக்கப்புறம் இந்த அம்மாவோட உயிர் மூச்சும் போச்சு, அம்மா செத்தா பரவாயில்லையான்னு நீ நினைக்கிறியாங்கிறாங்க.
நம்ம இந்த
அம்மா என்னம்மா சொல்றீங்க அப்படின்னு ரேவதி பதறாங்க.
அம்
அம்மா நான் சொல்றேன் கேளு, உனக்கு இந்த டிரைவர் தான் மாப்பிள்ளை, சாம போய் மணமேடையில உட்காருங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
பேசாம
காரணம் தெரிஞ்சுக்காம நான் போய் கோர முடியாதுங்கிறாங்க. என்னடி காரணம் தெரிஞ்சுக்கணும் உனக்கு?
குடும்பம்
மான மரியாதையும் என்னோட உயிரையும் காப்பாத்தின ராஜா தான் உனக்கு மாப்பிள்ளை. அந்த மகேஷ் மாயாவை பத்தின உண்மையும் ஒன்னு சொல்லட்டுமா உனக்கு? ரெண்டு பேருமே நல்லவங்க கிடையாது, அவங்களுக்குள்ள ஒரு தப்பான உறவு இருக்குங்கிறாங்க.
ரெண்டு அம்மா
இதெல்லாம் அந்த டிரைவர் ராஜா உங்ககிட்ட சொன்னதை நானே கேட்டேன், அவர் சொன்னதை வச்சு தானே நீங்க இப்படியெல்லாம் அவங்க பேர்ல அபாண்டமா பழி சொல்றீங்கன்னு கேக்குறாங்க ரேவதி.
ரேவதி
எனக்கு ஏற்கனவே இந்த மகேஷ் மாயாவை பத்தின உறவு என்னங்கிறது தெரியும்.
அவங்க ரெண்டு
பேர்த்துக்குள்ள தப்பான உறவு இருக்கு. மாயா அடிக்கடி அபார்ஷன் பண்ணியிருக்காங்க, அதுக்கு காரணமே மகேஷ் தான். இது என்னோட ஃப்ரெண்டு மல்லிகா சொல்லி எனக்கு தெரியுங்கிறாங்க.
அம்மா
இவ்வளவு நாளா சொல்லாத நீங்க இப்போ மட்டும் ஏமா சொல்றீங்க? இது டிரைவர் சொன்னதுக்கு அப்புறம் தானே நீங்க சொல்றீங்க. நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டே, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இவ்வளவு நாளா நான் சொல்லாததுக்கு காரணம் இதோ நிக்கிறாளே இந்த கிழவி, இந்த கல்யாணம் மட்டும் நின்னு போச்சுன்னு தெரிஞ்சா இவ பேரனை உடனே இங்க கொண்டு வந்து இறக்கி உன் கழுத்துல தாலியை கட்ட சொல்லுவா. அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் நான் இவ்வளவு நேரமா அமைதியா இருந்ததுக்கு காரணம்.
ஒரு
பொறுமையா காத்திருந்து முகூர்த்த நேரத்துல மகேஷை விரட்டி விட்டுட்டு நம்ம குடும்பத்து மேல அக்கறையோட இருக்காரு இந்த ராஜா, இவர் தான் நான் மாப்பிள்ளைன்னு எப்பவே நான் டிசைட் பண்ணிட்டேன்.
நம்
அம்மா மல்லிகா டாக்டர் அம்மா கூட இந்த மகேஷ்க்கு மாயாவையும் தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க, அப்படி இருக்க அவங்க எப்படிமா உங்ககிட்ட வந்து உண்மையை சொன்னாங்கன்னு கேக்குறாங்க ரேவதி.
என்ன
ரேவதி என்னையவே மடக்கி திருப்பி கேள்வி கேட்கறதா நினைச்சிட்டு இருக்கிறியா?
நான்
எந்த ஒரு முடிவெடுத்தாலும் அது சரியா இருக்கும்னு உனக்கும் தெரியுமில்ல, பேசாம அமைதியா போய் உட்காருங்கிறாங்க. அக்கா என்னக்கா பேசிட்டு இருக்க, நீ பேசுறதெல்லாம் உனக்கே நியாயமா தெரியுதாங்கிறாங்க சந்திரா.
சந்திரா நீ
கொஞ்ச நேரம் அமைதியா இரு, இது என் பொண்ணுக்கு எனக்கு இடையில நடந்துட்டு இருக்கிற விவாதம்.
என்
பொண்ணுக்கு யாரை கல்யாணம் பண்ணி வச்சா அவ வாழ்க்கை நல்லா இருக்கும்னு எனக்கு தெரியும். இப்படி சாமுண்டீஸ்வரி சொல்லிட்டு இருக்கும்போது அந்த பக்கமா கார்த்தி அத்தை யாரை சொல்றாங்கன்னு தெரியலையே, ரேவதிக்கு யார் மாப்பிள்ளையா பார்த்து வச்சிருக்காங்கன்னு தெரியலையேன்னு புரியாம நிக்கிறாங்க.
சிவனாண்டி
அங்க எல்லாரும் முன்னாடி வந்து கை தட்டுறாங்க. என்ன சாமுண்டீஸ்வரி, கல்லுல ரெண்டு மங்கைங்கிற மாதிரி மகேஷையும் காணோம், இப்ப வேறொரு மாப்பிள்ளையே உன் பொண்ணுக்கு பார்த்து வச்சிருக்கேன்னு சொல்ற, பொண்ணுக்கு மாப்பிள்ளை தான் யாரு?
ஒரே அப்போ
இந்த கல்யாணம் நடக்குமா இல்ல நடக்காதா?
இல்லை எங்க
முன்னாடி சும்மா கண்ணாமூச்சி விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்கிறியாங்கிறாங்க. ஏ சிவனாண்டி பேசாம போய் அமைதியா உட்காரு, இந்த மாதிரி ஆளுங்க கிட்டையெல்லாம் தோத்து போய் நிக்கிற சாமுண்டீஸ்வரி நான் கிடையாதுங்கிறாங்க.
உன்
அடே அப்பா, வெட்டி பந்தாவுக்கும் வீரவசனத்துக்கும் உரைச்சலே இல்லைங்கிறாங்க சிவனாண்டி. ராஜா நீ போய் பட்டு வேஷ்டி பட்டு சட்டையை கட்டிட்டு வா, நீ தான் என் பொண்ணுக்கு மாப்பிள்ளைங்கிறாங்க.
ஐயோ
மேடம் என்னது திடீர்னு ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்கன்னு கேட்குறாங்க கார்த்தி.
நான் இப்
இப்போ எடுத்த முடிவு இல்லை, இது எப்பவே நான் எடுத்த முடிவு. நீ தான் என் வீட்டு மாப்பிள்ளை, நீ தான் எனக்கு மருமக, யாராலும் மாற்ற முடியாது, நான் சொன்னா நீ கேட்பியலுங்கிறாங்க.
இதை யார் மேடம்
மேடம் அதெல்லாம் வேண்டாம் மேடம், அது சரியா இருக்காதுங்கிறாங்க. ரேவதிக்கு ஒண்ணுமே புரியல. சந்திராவை பாக்குறாங்க, மாயாவை பாக்குறாங்க.
பாத்தியா ரேவதி, பாத்தியா ரேவதி, உங்க அம்மா மனசை எப்படியெல்லாம் அவ மாத்தி வச்சிருக்கான்னு. மகேஷ் எங்க போனானே தெரியல. மகேஷ் இடத்துல இப்ப டிரைவரை உட்கார வைக்க போறாங்க.
இதையெல்லாம்
ஏன் என்னன்னு கேட்கறதுக்கு ஆள் இல்லாதனால தானே உங்க அம்மா இந்த ஆட்டம் ஆடுறாங்க. உன்னோட வாழ்க்கையே வீணா போச்சு ரேவதிங்கிறாங்க. ரேவதி மகேஷை நினைச்சுக்கிட்டு குமரி அழுதுட்டு இருக்காங்க.
ரேவதியோட
ரேவதியோட அப்பா வந்து ரேவதி கிட்ட ஆறுதல் சொல்றாங்க. ரேவதி, அம்மா எடுக்கிற முடிவு எப்பவும் தப்பாது. அந்த மகேஷை விட நம்ம வீட்டு டிரைவர் ராஜா ரொம்ப நல்லவர்.
அவர்
கல்யாணம் பண்ணிக்க கொடுத்து வச்சிருக்கணுமா. பழக்க வழக்கத்திலையும் குணத்திலையும் தங்கமான மனுஷன் நம்ம டிரைவர் ராஜா. அவர் மாதிரி ஒரு பையனை நாங்க மாப்பிள்ளையா தேர்ந்தெடுக்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுங்கிறாங்க. அப்பா திரும்ப திரும்ப இதையவே சொல்லாதீங்கப்பா, என்னால இதை ஏத்துக்கவே முடியாதுங்கிறாங்க ரேவதி. நம்ம குடும்பமான மரியாதையை காப்பாத்தணும்னா அது உன் கையில தாமா இருக்குங்கிறாங்க. அப்பா என்னப்பா சொல்லிட்டு இருக்கீங்க?
மகேஷ்
மகேஷ காணோன்னா அவரை தேடி பாருங்கப்பா.
அதை
விட்டுட்டு இவர் தான் மாப்பிள்ளைன்னு சொல்லி அடிக்கடி மாப்பிள்ளையா மாத்தி என் கழுத்துல தாலி கட்ட சொல்றீங்களே, இது என்னப்பா நியாயம்ங்கிறாங்க ரேவதி.
ரேவதி
ரேவதி, இந்த அம்மா சொன்னா அதுல அர்த்தம் இருக்கும், நியாயம் இருக்கும், புரிஞ்சுக்கோ நீ. நன்றி கெட்ட விசுவாசமற்ற அந்த மகேஷ் திரும்பவும் மாப்பிள்ளையா வந்தாலும் நான் மாப்பிள்ளையா ஏத்துக்க போறது அயோக்கிய ராஸ்கல் இனிமே என் கண்ணுல படவே கூடாதுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
அந்த அம்மா
எனக்கு இந்த கல்யாணமே வேண்டாம் அப்படிங்கிறாங்க ரேவதி. இந்த கல்யாணம் வேண்டாம்னா இனிமே அம்மாவை உயிரோட பார்க்கவே முடியாது ரேவதிங்கிறாங்க. உனக்கு அம்மா வேணுமா இல்ல அந்த ஓடி போன மகேஷ் வேணுமான்னு கேக்குறாங்க. அம்மா நீங்க தாம்மா எனக்கு முக்கியங்கிறாங்க ரேவதி. அப்படின்னா பேசாம அமைதியா போய் உட்காரு. அந்த கார்த்தி ராஜா தான் உன் கழுத்துல தாலி கட்டுவார், உனக்கு மாப்பிள்ளை எங்க வீட்டு மருமக.
அவர் தான்
இதுக்கு சம்மதம்னா நீ இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கோங்கிறாங்க. வேற வழியே இல்லாம ரேவதி மனசுக்குள்ள அப்படியே கார்த்தி மேல சரியான கோபத்தோட போய் மணமேடையில உட்கார்றாங்க. கார்த்தியும் சமாதானப்படுத்தி நீயும் போய் பட்டு வேஷ்டி பட்டு சட்டை போட்டுட்டு வாப்பாங்கிறாங்க. ராஜராஜன் கெஞ்சி கேட்டுக்கிட்டதுனால மாமாவே கேட்டதுக்கு அப்புறம் நம்ம மறுக்க முடியாதுன்னு சொல்லி ரேவதிக்கு வாழ்க்கை கொடுக்கலான்னு கார்த்தியும் ரெடியாகி வராங்க. அங்க எல்லாத்துக்கும் பூரிப்பும் சந்தோஷம் அளவில்லாம அப்பாடா எப்படியோ என் தங்கச்சி பையனே எனக்கு மாப்பிள்ளையா வரான் அப்படிங்கிற சந்தோஷத்துல இருக்காங்க ராஜராஜன். முருகன் சொன்ன மாதிரியே என் பேரனுக்கும் பேத்திக்குமே நல்லபடியா கல்யாணம் நடக்க போகுது, இதை விட வேற என்ன வேணும் அப்படின்னு பாட்டி ஒரு பக்கம் பம்பரமா சந்தோஷத்துல சுத்துறாங்க. அப்பாடா எப்படியோ இந்த கிழவி அவன் பேரனை கொண்டு வந்து இறக்கி விடுறதுக்கு முன்னாடியே நம்ம வீட்டு டிரைவர் ராஜாவே நம்மளுக்கு மாப்பிள்ளையே வரப்போறாரு. நாம நினைச்ச மாதிரியே இந்த கல்யாணம் சிறப்பா நடக்க போகுதுன்னு சாமுண்டீஸ்வரி ஒரு சந்தோஷத்துல இருக்காங்க.
ரேவதி
ரேவதி மட்டும் மனசுல ஆழமா அழுத்தமா மகேசத்தானே நம்ம மாப்பிள்ளையா மனசார கனவு கண்டு வச்சோம், கனவெல்லாம் இப்படி சுக்கு நூறாக்கிட்டானே இந்த டிரைவர், இவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க ரேவதி.
என் மாயா
ரேவதியோட சொத்துக்கு ஆசைப்பட்டு எப்படியாவது மகேஷையும் மாயாவையும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அவங்க சொத்தையெல்லாம் நம்மளே ஆட்டை போட்டுடலாம், சொத்தையும் ஆண்டு அனுபவிக்கலாம்னு ஆசைப்பட்டு இருந்த மாயாவோட கனவெல்லாம் சதஞ்சு போயிருது.
சொத்
அது மட்டும் இல்லாம இப்ப மகேஷை காணுமே, அவனை எங்க போய் தேடி கண்டுபிடிக்கிறது, வீணா போச்சு நம்ம வாழ்க்கைன்னு நினைக்கிறாங்க மாயா.
சிவனாண்டியும்
சந்திராவும் ஒரு பக்கம் என்னங்க இது, நீங்க போட்ட திட்டமெல்லாம் இப்படி பாலா போச்சு, கறி இப்படி பல்ட்டி அடிப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, இவ தப்பிச்சு வந்ததும் இல்லாம இந்த டிரைவர் பையனை கூட்டிட்டு வந்து இப்ப மணமேடையில மணமகனா உட்கார வைக்கிறாளே.
எங்க அக்கா
இந்த டிரைவர் சும்மாவே இவன் வீட்டுல சரியான ஆட்டம் ஆடுவான், இப்ப மருமகனா வந்துட்டான் சொல்லிக்கவே வேண்டாம். இதுக்கு முன்னாடியே எங்க அக்கா இவனை தலை மேல தூக்கி வச்சு கொண்டாடுவா, இனி மாப்பிள்ளையா வந்துட்டோம் அவ்வளவுதான், நம்ம பேச்செல்லாம் அங்க எடுபடாதுங்கிறாங்க சந்திரா.
சந்திரா
எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு வாய்ப்பு இருக்கு, மகேஷை கல்யாணம் பண்ணிக்கிட்டு மகேஷையும் ரேவதியும் நடு தெருவுல நிறுத்தலாம்னு நான் நினைச்சோம்.
அந்த
அதை விட பெட்டராவல இருக்கு.
அதை
முதல்ல இந்த டிரைவர் யாருன்னு கண்டுபிடிக்கலாம். இந்த டிரைவர் யாருன்னு கண்டுபிடிச்சு அதுக்கப்புறமா உங்க அக்காவோட முகத்திரையே கிளி கிளின்னு கிளிக்க போறேங்கிறாங்க சிவனாண்டி. சரியா சொன்னீங்க, அதையாவது நீங்க கரெக்டா செய்யுங்கிறாங்க சந்திரா. மயில் வாகனம் ராஜராஜன் எல்லாருமே போய் கார்த்தியா அலங்காரம் பண்ணி சீக்கிரம் கூட்டிட்டு வாங்கங்கிறாங்க.
கார்த்திக்
பட்டு வேஷ்டி பட்டு சட்டெல்லாம் போட்டு மாலையெல்லாம் போட்டு திரும்பவும் மணமேடைக்கு கூட்டிட்டு வராங்க மயில் வாகனம்.
என்னப்பா
சிலம்பு, நான் சொன்ன மாதிரியே ரேவதி கழுத்தில் நீ தானே தாலி கட்ட போற, நீ தான் இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையா வர போறேங்கிறாங்க மயில் வாகனம். ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஆசை எனக்கு இல்லவே இல்லை. ஆனா இப்ப அத்தை கேட்டுக்கிட்டதுனால சந்தர்ப்ப சூழ்நிலை இப்படி அமைஞ்சிருச்சு. அத்தைக்காகவும் மாமாவுக்காக தான் நான் ரேவதி கழுத்தில் தாலி கட்டுறேங்கிறாங்க.
எப்படியோ
எப்படியோப்பா நாங்க நினைச்ச மாதிரியே இப்ப நீ ரேவதி கழுத்தில் தாலி கட்டுறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்கிறாங்க மயில் வாகனம். கார்த்தி மணமேடைக்கு வராங்க. அப்ப ரேவதி கார்த்தியை பாக்குறாங்க. என்னென்னலாம் திட்டம் போட்டு எங்க அம்மாவை நம்ப வச்சு இப்ப என் கழுத்துல நீ ஏமாத்தி தாலி கட்ட போறியே, ஆனாலும் நான் உன்னையே எந்த காலத்திலும் புருஷனை ஏத்துக்கவே மாட்டேன்.
ஆனாலும்
எங்க அம்மா சொன்னதுக்காக நீ வேணா என் கழுத்துல தாலி கட்டலாம், எனக்கு இதுல கொஞ்சம் கூட விருப்பமே இல்லைன்னு நினைக்கிறாங்க ரேவதி. முகூர்த்த நேரம் நெருங்கினதும் கார்த்தி தாலி எடுத்து ரேவதி கழுத்துல கட்டுறாங்க.
அங்க இருந்த
எல்லாருமே மனசார ஆசீர்வாதம் பண்றாங்க. அப்ப ரேவதி கார்த்தியை வெறுப்பா பாக்குறாங்க. இந்த பக்கமா கார்த்தி அத்தை சொன்னதுக்காகவும் அத்தையோட குடும்ப கௌரவத்துக்காகவும் தான் இந்த தாலியை உன் கழுத்துல கட்டுறேன்னு கட்டுறாங்க.
சாமண்டி
சாமுண்டீஸ்வரி பாத்தியா, என் வீட்டு டிரைவர் தான் என் வீட்டு மாப்பிள்ளை, என் பொண்ணு கழுத்துல தாலி கட்ட வச்சுட்டேன் பாருன்னு நினைக்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அடியே சாமுண்டீஸ்வரி, உன் பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறதே என் பேரன் தாண்டி. நான் நினைச்ச மாதிரியே என் பேத்திக்கும் பேரனுக்கும் தான் கல்யாணம் நடந்திருக்கு.
நான்
இனிமே ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்தாச்சு, யாராலும் பிரிக்க முடியாதுன்னு நினைக்கிறாங்க பாட்டி.
அப்பாடா
இவ்வளவு நாளா பிரிஞ்சு கிடந்த குடும்பம் இப்பதான் ஒன்று சேர்ந்திருக்கு, மனசுக்கு திருப்தியா இருக்குதுன்னு நினைக்கிறாங்க ராஜராஜன். அங்க சாமுண்டீஸ்வரி ராஜராஜன் இவங்க கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு பாட்டிக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்குறாங்க.
ஏப்பா ராஜா.
ராஜா, உங்க அம்மா இப்ப எங்க இருப்பாங்க, அவங்களையும் இந்த கல்யாணத்துல கலந்துக்க சொல்லு, வர சொல்லுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அம்மா இருக்கிற இடத்துலயே நாங்க போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறோம்னு சொல்லி கார்த்தி ரேவதியை கூட்டிட்டு போறாங்க.